விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பிரிவோம் சந்திப்போம் என்ற சீரியல் மூலமாக தமிழில் அறிமுகமானவர்தான் நடிகை rachitha mahalakshmi. இவர் பெங்களூருவை பூர்வீகமாக கொண்டவர். கன்னட சினிமாவிலும் ஒரு சில சீரியல்களிலும் நடித்திருக்கின்றார். இந்த சீரியலுக்கு பிறகு அடுத்தடுத்து பல சீரியல்களில் நடித்த இவர் சரவணன் மீனாட்சி சீரியல் மூலம் மிகவும் பிரபலமானார். இவர் பிரிவோம் சந்திப்போம் சீரியலில் தனக்கு ஜோடியாக நடித்திருந்த நடிகர் தினேஷ் அவர்களை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். மிகவும் சந்தோஷமான வாழ்ந்த இவர்கள் இருவரும் சமீபத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்தும் பெற்று பிரிந்தனர். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரக்ஷிதா அங்கு தனது கணவர் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இதற்கடுத்து அவர் சீசனில் தினேஷ் கலந்து கொண்டு அவரை சமாதானப்படுத்தும் விதமாக பல விஷயங்களை பேசினார். இருப்பினும் எதுவும் கைகூடவில்லை. இருவரும் தற்போது பிரிந்துதான் வாழ்ந்து வருகிறார்கள். இந்நிலையில் நடிகை ரக்ஷிதா இன்று தன்னுடைய 33வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இது தொடர்பான வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்த ரக்ஷிதா, உங்களை ரக்ஷிதா கேஸ்டலுக்கு வரவேற்கிறோம். தனிமையில் அமைதி இப்படிதான் இருக்கும். தனது சொந்த வழியில் 33 வயதில் அடியெடுத்து வைக்கிறேன். எனது ஒயினுடன் நானும் எனது சிறிய வீடும் எங்கள் வீடு வாங்கி ஒரு வருடம் ஆகின்றது. எனக்கு 33வது ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கும் எனது வீட்டிற்கும் முதல் வருட பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று தனக்குத்தானே வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் நடிகை ரக்ஷிதா. ஆம், இந்த வயதில் இவர் தனியாக ஒரு வீடை வாங்கி சென்னையில் மாசாக இருந்து அதை ஸ்டேட்டஸாக வைத்து தனக்கு கணவர் பிரேக்கப் ஆனதை தெரிந்து கூட அவரை வெறுப்பேற்றுவதற்காகவே இப்படி செய்கிறார் என்று பல ரசிகர்கள் ஒரு பக்கம் சொன்னாலும், இது ஒரு பெண்மையாக இருந்து இந்த அளவுக்கு சாதித்தது ஒரு பெரிய விஷயம் என்று இவருடைய ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் கமெண்டில் அவருக்கு தெரிவித்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.